அவர் எப்படி பிறந்தாராம்? மத்தேயு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இயேசு கிறிஸ்துனுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. கன்னிகைக்கு பிறந்தவர் அவர் தூய்மையானவர். உலகத்தில் இயேசு கிறிஸ்து மாம்ச சாயலாய் மனிதனாய் இருந்தாலும் அவருடைய பிறப்பு ஆச்சரியத்தக்கமானது, அது வியக்கத்தக்க விதமானது. பரிசுத்த ஆவியினாலே மரியாள் கர்ப்பவதி ஆனார்கள். அப்போ இது இந்த உலகத்தில் இல்லாத ஒரு மாற்றம், உலகத்தின்படி இல்லாத ஒரு தன்மை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறப்பதற்கு அவர் மனிதனாக பிறந்தாலும் அவருடைய பிறப்பு பரிசுத்த ஆவியினாலே நடந்தது. அவர் கன்னிகைக்கு பிறந்தவர், தூய்மையானவர். அவர் இந்த உலகத்தின் கலப்படம் இல்லாதவராய் இந்த உலகத்தின் பாவக்கரைகளை போக்க, மனுக்குலத்தின் பாவத்தை போக்க பரிசுத்த ஆவியினாலே மரியாள் கர்ப்பவதி ஆனார்கள். அப்பொழுது அவர் இயேசு இந்த பூமியிலே மாம்சமாக உதயமானார்.